இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தெட்டு. இந்த நம்பர் பாருங்கள், அப்படியே பன்னெண்டா பதினொன்று நேற்று கொடுத்த கெஸிங் தான். ஐநூற்றி முப்பத்தி எட்டு மூணு அஞ்சு ஐநூற்றி முப்பத்தெட்டு பாக்ஸு ஸ்ட்ராங் நம்பர் ஐநூற்றி முப்பத்தி எட்டு. நேற்று கொடுத்த கெஸிங்கில் இன்னைக்கு ரிசல்ட் வந்திருக்கு. நான் பிசி வந்தால் இந்த நம்பர் வரும்னு சொன்னேன். ட்ரையலாக போயிடுச்சு. நானூற்றி எட்டு ட்ரையலாக போயிடுச்சு. இந்த நம்பர் வந்திருந்தா ஒரு சந்தோஷம், வின்னி வந்திருக்குன்னு. ஆனால் நேற்று கொடுத்த கெஸிங்கில் இன்றைக்கி வந்திருக்கு. அந்த கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ட்ரையலில் போன நம்பர் ரிசல்ட் வந்திருந்தா single board, all board, two sheet ஒரு வின்னி வந்திருக்கும். Mr Thozha பதிமூணு ஏழு இருபத்தி நாலு கேஆர் அறுநூற்றி அறுபத்தி ரெண்டாம் number. A B B C A C double zero one two three four five six seven eight nine. நாளைக்கு டபுள்ஸ்க்கு வாய்ப்பு இருக்குது, சொல்லி கொடுக்குறேன், மிஸ் பண்ணாதீங்க. ஏ போர்டு எட்டு ஜீரோ, பி போர்டு ஒன்று எட்டு ஒன்பது, சி போர்டு ஏழு ஒன்று, ஆல் போர்டு எட்டு ஏழு. ஏபிசி எட்நூற்றி பதினொன்று பதினேழு எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஏழு. ஜீரோ வந்தால் பதினொன்று பதினேழு எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஏழு. டி போர்டு எட்டு ஜீரோ. டைமண்ட்ஸ் மெம்பர் போஸ்ட் பாருங்கள்.